எதிர்காலம் எப்படி இருக்கும்? அனைவருக்கும் அன்பான இனிய தமிழ் வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் என்னென்ன தொழில்கள் இருக்கும், என்னென்ன தொழில்கள் இருக்காது, நிலைமை இப்படியே தொடரும்னு எதிர்பார்க்கிறது தவறு. நாம தான் நம்மள மாத்திக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் தொடங்கிய கோடக், அதாவது ஒரு போட்டோ நிறுவனம், ஒரு லட்சத்து எழுபதாயிரம் வேலை ஆட்களோட சக்கை போடு போட்டது. இன்னைக்கு அப்படி ஒரு நிறுவனமே இல்லை. வெள்ளை பேப்பர்ல பிரிண்ட் எடுத்து தான் போட்டோ பார்க்க முடியும் அது. ஆனால் இவ்வளவு சீக்கிரமா வழக்கொழிந்து போகும்னு அவங்க நினைக்கவே இல்லை. பேப்பர் போட்டோ தொழிலுக்கு என்ன நடந்ததோ அதுதான் பெரும்பாலான தொழில்களுக்கு அடுத்த பத்து வருஷத்துல நடக்கும். தெருவுக்கு தெரு முளைச்ச பிசிஓ, எஸ்டிடி மற்றும் ஐஎஸ்டி பூத் எல்லாம் இப்போ எங்க போச்சு? Electronic typewriter, pager, desktop computer, radio, tape recorder, V C R, Walkman, D V D player என சொல்லிக்கொண்டே போகலாம். குண்டு பல்பும் டியூப்லைட்டும் போய், சிஎஃப்எல் பல்பும் போய், இப்போ எல்இடி பல்பு தான். எதனால, ஏன் இப்படின்னு கேட்டா, டெக்னிக்கலா சொல்லணும்னா artificialintelligence, சிம்பிளாக சொல்லணும்னா சாஃப்ட்வேர் என்கிற மென்பொருள். மனித மூளையை விட திறமையா செயல்படும் இதுங்க தான் மேலதிகமான காரணமா இருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, சொந்தமா ஒரு கல்யாண மண்டபம் கூட வச்சுக்காமல் பாரத் மேட்ரிமோனி வருஷத்துக்கு ஆயிரக்கணக்கான கல்யாணங்களை நடத்தி கொடுக்குது கமிஷனோட, இல்லைங்களா? யூபருங்கிறது ஒரு சாதாரண மென்பொருள். ஒரு ஸ்கூட்டர் கூட சொந்தமா வச்சுக்காமல் இன்னைக்கு உலகத்திலேயே பெரிய டாக்ஸி சேவை கம்பெனியா கொடி கட்டி பறக்குது. இந்த மாதிரி சாஃப்ட்வேர் டூல் எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கிற தொழில்களை பாதிக்கும். அதுக்கும் ஒரு நல்ல உதாரணத்தை சொல்லலாம். உங்களுக்கு ஒரு சட்ட சிக்கல் வருது, என்ன பண்றதுன்னு தெரியல, என்ன செய்வீங்க? ஒரு நல்ல வக்கீலாக பார்த்து யோசனை கேட்பீங்க. சிக்கலோட தீவிரத்தை பொறுத்தோ அவரோட பிரபலத்தை பொறுத்தோ உங்ககிட்ட அவரு அவருடைய ஃபீஸ் வாங்குவாரு இல்லையா? இப்போ அதையே ஒரு கம்ப்யூட்டர் சல்லிசா செஞ்சு கொடுத்துட்டா உங்களோட சிக்கல் என்னன்னு சின்னதா சில வரிகள் டைப் பண்ணின உடனே செக்ஷனோட சரியான விவரங்களை ப்ராபபிலிட்டிஸுடன் அந்த கம்ப்யூட்டர் கொடுத்தா, நாட்டுல பெரும்பாலான வக்கீல்கள் தலையில துண்டை போட்டுக்கிட்டு தானே போகணும். வக்கீலுக்கே தெரியாத பல ஜெயித்த கேஸ்கள் பற்றி கம்ப்யூட்டர் தெளிவாக சொல்லும். ஐபிஎம் வாட்சன் இப்ப அமெரிக்காவில அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஒரு லாயரால் அதிகபட்சம் எழுபது சதவீதம் தான் ஒரு சட்ட சிக்கலுக்கு தீர்வு சொல்ல முடியும்னா, இந்த மென்பொருள் தொண்ணூறு சதவீதம் சரியான தீர்வை சில வினாடியில சொல்லுது. அதனால அமெரிக்கா பார் கவுன்சிலோட கணக்குப்படி இன்னும் பத்து வருஷத்துல அமெரிக்காவில தொண்ணூறு சதவீதம் வக்கீல்கள் காணாமல் போயிடுவாங்க. அட, யாருமே வராத கடையில இவங்க யாருக்கு டீ போடுவாங்க? இது ஒரு உதாரணம் தான். ஆடிட்டர்கள் வேலையை Cleartax, Taxman போன்ற இணையதளம், டாக்டர்கள் வேலையை Ada app, புரோக்கர்கள் வேலையை Magic Bricks, Quickr ninety nine acres இணையதளம், கார் விற்பனையை carwale, cars twenty four இணையதளம் என சேவை இலவசமாக தருகின்றன. UBER OLA வந்த பிறகு சொந்த கார் தேவையில்லை. ஆன்லைனில் சாப்பாடு முதல் துணிமணி வரை கிடைப்பதால் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்கள் ஈயடிக்கும். netflix வந்த பின் மேற்கத்திய நாடுகள் தியேட்டர்களில் படம் பார்ப்பவர்கள் இல்லை. எண்பது சதவீதம் மேலான சின்ன சின்ன விஷயங்களுக்கு எல்லாம் இனி ஆளுங்க தேவையில்லை, கம்ப்யூட்டரே பார்த்துக்கும். அடுத்த பத்து வருஷத்துல நிலைமை இதுதான். யாருக்கும் கார் ஓட்ட வேண்டிய அல்லது வாங்க வேண்டிய தேவை இருக்காது. டிரைவிங் லைசன்ஸ் என்ற ஒன்று காணாமல் போயிருக்கும். பார்க்கிங் பிரச்சனை என்பதே இருக்காது. ஒரு இடத்துக்கு போகணும்னா உங்க செல்லில் இருந்து ஒரு மிஸ் கால் இல்ல எஸ்எம்எஸ், அடுத்த இரண்டு நிமிஷத்துல உங்க முன்னாடி தானாக ஒரு கார் வந்து நிற்கும். நீங்க போக வேண்டிய இடத்துக்கு சமர்த்தாக கொண்டு போய் விட்டுடும். கிலோமீட்டருக்கு இவ்வளோன்னு நீங்க காசு கொடுத்தால் போதும். பொருட்கள் அனுப்புறது முன்னை விட சீக்கிரமாகவும் பத்திரமாகவும் இருக்கும். இதனால என்னவாகும் என்றால், அடிக்கடி தேவைப்படாமல் பார்க்கிங்ல தூங்குற முப்பத்தி ஏழு சதவீதம் வாகனங்கள் இருக்காது. சொந்தமா ஒரு டிரைவர் இல்ல டாக்ஸி டிரைவர்னு ஒருத்தனும் இருக்க மாட்டான். சிக்னல், டிராபிக் ஜாம் பத்தி எல்லாம் யோசிக்கவே மாட்டோம். ஆக்சிடென்ட் ரொம்ப குறைஞ்சு போயிடும். சிட்டியில கார் பார்க்கிங்காக மட்டுமே ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிற பதினேழு சதவீதம் நிலங்கள் காலி ஆயிடும். உலக அளவுல மோட்டார் கனரக வாகனங்களின் விற்பனை தொண்ணூறு சதவீதமுக்கும் கீழே போகிவிடும். பத்து கோடி பேர் வரைக்கும் வேலை போகும். tesla, apple, microsoft, Google இவங்க கட்டுப்பாட்டுல தான் இந்த டிரைவர்கள் இல்லாத தானியங்கி கார்கள் இருக்கும். எல்லா மனிதர்களுக்கும் எஜமான் google போன்ற ஒரு நிறுவனம்தான். இப்போதே கூகுளுக்கு நீங்கள் எங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று தெரியும். உங்கள் சிந்தனையை, நீங்கள் எடுக்கும் முடிவுகளை தீர்மானம் செய்வது google தான். எல்லாமே மின்சாரத்துல தான் ஓடும். முப்பதே வருஷத்துல ஏழு சதவீதம் உலகளாவிய மின் உற்பத்தியை கொடுக்கும் சூரிய மின் தொழில்நுட்பம் இன்னும் பத்து அல்லது பதினைந்து வருஷத்துல இருபத்தி ஐந்து சதவீதம் மேல் மின்சார தேவையை பூர்த்தி செய்யும். இதெல்லாம் நம்ம ஊருக்கு லேசுல வராதுங்கன்னு நீங்க நினைச்சா உங்க நினைப்ப மாத்துங்க.
இன்னைக்கு பெரும்பாலான உலக நிறுவனங்களோட எதிர்கால பொருட்களை, அதாவது ஃபியூச்சர் ப்ராடக்ட்ஸ் விற்பனைக்கு வைக்க போற முக்கிய சந்தை ஆசிய market தான். குறிப்பாக சீனா மற்றும் india. ஒரு காலத்துல இவங்களால கொஞ்சம் லேட்டா கண்டுக்கப்படுற நிலைமையை செல்போன்கள் மாத்திடுச்சு. பதினைந்து வருஷ அமெரிக்கா லாபத்தை செல்போன் கம்பெனிகள் அஞ்சு வருஷத்துல இந்தியாவுல சம்பாரிச்சிட்டாங்க. இனிமே விடுவாங்களா? சரி, மேற்கொண்டு என்னென்ன தொழில்கள் பாதிப்புக்கு உள்ளாகும்? முக்கியமா பேங்கிங் எனப்படும் வங்கி சேவைகள். பிட்காயின் ஒன்றை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்லனா கூகுளை கேளுங்க. அடிச்சு சொல்லும் அடுத்த பத்து வருஷத்துல உலக கரன்சி இப்படி ஏதாவது ஒண்ணுதான்னு. அப்புறம் இன்சூரன்ஸ் எனப்படும் காப்பீட்டு திட்டங்கள் மொத்தமா செம்ம அடி வாங்கும். ரியல் எஸ்டேட், அதாவது இந்த வீட்டு மனை சுத்தமாக மாறி போகும். சிட்டிக்குள்ள குவியும் கலாச்சாரம் மாறி போய் பரவி வாழும் நிலை உருவாகும். வீட்டு பக்கத்திலேயே கிரீன் ஹவுஸ் வச்சு காய்கறி உணவுப் பொருட்கள் தயாராகும். விவசாயம். இன்னைக்கு பணக்கார நாட்டு விவசாயிகள் மெஷின்களை மேய்க்கும் மேனேஜர்களாக தான் இருக்கிறார்கள். நம்ம ஊருக்கு சீக்கிரமே இந்த நிலைமை வந்துடும். இன்னும் சொல்ல போனால் சாப்பாட்டுக்கு மாற்றாக மாத்திரைகள் வந்துவிடும். காற்றுல இருக்கிற ஈரப்பதத்தை உறிஞ்சி தண்ணீர் குடிச்சுக்கலாம் தாகம் எடுக்கிறப்போ. மூடிஸ் என்கிற ஒரு ஆப் இப்பவே உங்க முகத்தை ஸ்கேன் செஞ்சு உங்க மூடு என்னன்னு சொல்லிடும். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல நீங்க பொய் சொல்கிறீர்களா இல்ல உண்மையை சொல்கிறீர்களா அச்சு பிசகாம சொல்லிடும். யாராலையும் ஏமாத்த முடியாது. இப்பவே google அசிஸ்டன்ட்டும் அலெக்சாவும் சிரியும் வேலைக்காரர், உதவியாளர், செக்ரட்டரி வேலைகளை செய்கிறது. இப்பவே மனுஷங்களோட சராசரி ஆயுட்காலம் வருஷத்துக்கு மூணு மாசம் கூடிக்கிட்டே போகுது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டுல எழுபத்தி ஒன்பதாக இருந்த சராசரி ஆயுட்காலம் இப்போ எண்பது ஆயிடுச்சு. இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுல மனுஷங்க நிச்சயம் நூறு வருஷத்துக்கு மேல வாழ்வாங்க. ட்ரைகார்டர் எக்ஸ்ன்னு ஒன்னு அடுத்த வருஷம் market டுக்கு வருது. உங்க செல்போன்ல உட்கார்ந்துகிட்டே வேலை செய்யும் இது. உங்க கண்ணை ஸ்கேன் பண்ணும், உங்க ரத்த மாதிரியை ஆராயும், உங்க மூச்சு காற்றை அலசும், உங்க உடம்புல என்ன வியாதி எந்த மூலையில எந்த நிலையில இருந்தாலும் சொல்லிடும். அப்புறம் என்ன, இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்துல நூறு வருஷம் வாழுதெல்லாம் ஜுஜுபி. டாக்டர்கள் கிளினிக் வைக்க தேவையில்லாமல் ஆன்லைன்லேயே ஒரு ஓபியை ட்ரீட் பண்ண முடியும். இன் பேஷண்ட்டுக்கு தான் ஹாஸ்பிட்டல்.
மாற்றம் ஒன்றே மாறாதது. மாற்றத்திற்கு ஏற்ப நம்மை தயார்படுத்திக் கொள்ள மட்டுமே நம்மால் முடியும். நமது வாரிசுகள் படித்த பின் வேலைக்கு சென்று சம்பாதிக்க இப்போதைய படிப்புகள் ஒன்றும் உதவாமல் போகலாம். கடந்த நூறு வருடங்களில் நடந்ததை விட அதிவேக பாய்ச்சல் முன்னேற்றம் அடுத்த பத்து ஆண்டுகளில் நடக்கும். சந்திக்க தயாராவோம். எதிர்காலம் நம் கையில் இல்லை. உங்களுடைய கருத்துக்களை காமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஆர்ஜே ஹரிணி தேஷ்குமார். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்கள் அனைவரையும் விரைவில் சந்திக்கிறேன். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை லைக் மற்றும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.
நீ இன்னும் சேரலையா? நிஜமாதான் சொல்றியா? நீ இன்னும் சேரலையா?
அட என்னப்பா அங்க சத்தம்?
பிரைம் டெக் லேர்னிங் சென்டர் கிளாஸஸ்ல இன்னமும் ஒரு பையனை சேர்க்கலையா?
என்னப்பா உன்னை விவரமான ஆளு நினைச்சிட்டு இருந்தேன். அந்த சொல்றாங்க கேளு.
Abacus, academic tuition, hand writing, art and craft, yoga, பாட்டு, நடனம் மற்றும் சிறப்பு தேர்வு பயிற்சிகள், உலக தரத்திலான கல்வி உங்கள் வீட்டிலிருந்தே.
சிம்பிளா மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் மாதிரி மல்டி ஸ்பெஷாலிட்டி கோச்சிங் சென்டர்னு சொல்லுங்க.
அதானே முன்னாடியே கேட்டேன், நீ இன்னும் சேரலையான்னு.
Brain Tech Learning Centre for better tomorrow. Call nine eight four zero nine three two five two one. Visit our website brain tech web dot com. இணைவோம் இணையம் வழியே.